நண்பர்களே வணக்கம். இந்த Bhakthi Chinthana சேனலின் மூலம் எல்லோருக்கும் என் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம் Bhakthi Chinthana சேனலின் பயணத்தில் நாம் இதுவரை 69 வீடியோக்களின் மூலம் பல புது புது தகவல்களை அறிந்து கொண்டோம். எம்மோடு இந்த பக்தி சிந்தனாவின் பயணத்தில் பயணிக்கும் அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் அவரவர்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் சித்திக்கும் என்று கூறி நம் பயணத்தை மேலும் தொடர்வோம் வாரீர். இன்று குருவாரம். சென்ற குருவாரத்தில் ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவன பிரவேசம் செய்து 352 வருடங்கள் ஆகியும் அவரது உடல் இப்போது எப்படி இருக்கும் என்ற ஐயப்பாட்டினை அவரது பீடத்தில் 8வது பீடாதிபதியாய் அமர்ந்து ஹொசரித்தியில் பிருந்தாவனஸ்தராகி 6 ஆண்டுகள் கழித்து மீண்டும் தன் சரீரத்தை எடுத்து வரதா நதிக்கரையில் பிரதிஷ்டை செய்ய சொன்ன ஸ்ரீ தீரேந்திரர் மூலம் தீர்த்து கொண்டோம் அல்லவா? அவருக்கு பின்னால் ஸ்ரீ ராகவேந்திரர் அமர்ந்த பீடத்தை 9வது பீடாதிபதியாய் அலங்கரித்த ஸ்ரீ புவனேந்திர தீர்த்தரை பற்றித்தான் நாம் இந்த 70வது வீடியோவின் மூலம் அறிந்து கொள்ளப் போகிறோம். இந்த பக்தி சிந்தனாவின் 70வது வீடியோவிற்கு நமது அனைத்து யூடியூப் நண்பர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாரீர். ஸ்ரீ ராகவேந்திரரின் காஷாயத்தை மட்டும் கண்ட ஸ்ரீ புவனேந்திரர். மட்மாரி என்பது மந்த்ராலயத்திற்கு அருகில் உள்ள ஒரு கிராமம். இந்த கிராமத்திலிருந்து அநேகம் பக்தர்கள் மந்த்ராலயத்திற்கு வருவது வழக்கம். அவ்வாறு வருபவர்களில் பெனகப்பா என்பாரும் ஒருவர். பெனகா என்றால் கணபதி என்று பொருள். இவர் வாரந்தோறும் குருவாரத்தில் ஸ்ரீ குருராஜரை தரிசிக்க மந்த்ராலயத்தில் ஆஜராகி விடுவார். எந்த வேலை எப்படி இருந்தாலும் வியாழக்கிழமைகளில் ஸ்ரீ ராகவேந்திரரை தொழுவதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார். ஒரு வாரம் அல்ல, இருவாரம் அல்ல, ஆண்டு கணக்கில் வியாழக்கிழமைகளில் மந்த்ராலயம் வந்து கொண்டிருந்த இவரின் பக்தியைக் கண்டு ஸ்ரீ ராகவேந்திரர் பெரிதும் சந்தோஷித்தார். அதன் காரணமாக பெனகப்பாவிற்கு வாரா வாரம் தரிசனமும் தந்து ஆனந்தப்படுத்தினார். பெனகப்பாவிற்கு தலைக்கால் புரியவில்லை. அடுத்த வியாழன் எப்போது வரும், எப்போது வரும் என்று ஆளாய் பறப்பார். சில சமயங்களில் புதன்கிழமை இரவே வந்து தங்கிவிடுவார். ஒரு முறை பேச்சுவாக்கில் ஸ்ரீ ராகவேந்திரர் தனக்கு காட்சியளித்து தன்னுடன் பேசி வருவதை தனது கிராமத்தில் கூறிவிட்டார். அதிலிருந்து ஒவ்வொருவரும் தனது பிரச்சனைகளை பெனகப்பாவிடம் கூற, பெனகப்பாவும் அன்று ஸ்ரீ ராகவேந்திரரிடம் கூறி அவர் அருளும் உபாயத்தை இவர் மற்றையோருக்கு கூறி வந்தார். இந்த விஷயம் மந்த்ராலய ஸ்ரீமடத்தின் ஸ்ரீகளாக இருந்த ஸ்ரீ புவனேந்திரருக்கும் எட்டியது. ஒரு முறை இவர் ஸ்ரீகளை தரிசித்த போது, ராயர் வாரா வாரம் தரிசனம் தருவது உண்மைதானா என்று இவரிடமே வினவனானார். பெனகப்பா, குருராஜர் உனக்கு தரிசனம் தருவதாக பேசிக்கொள்கிறார்களே, நிஜம்தானா? ஆம் சுவாமி, இந்த எளியேனுக்கு வாராவாரம் ராயர் அருள் பாலிக்கிறார். நீ மற்றவர்களின் பிரச்சனைகளையும் ராயரிடம் கூறி உபாயம் சொல்கிறாயாமே.
ஆம் சுவாமி, அதுவும் உண்மைதான். எனக்கு கிடைக்கும் சந்தர்ப்பத்தில் கேட்டுவிடுவேன். எனக்கு நீ ஒரு உதவி செய்ய வேண்டும். செய்வாயா? நானா? உங்களுக்கா? ஆம் பெனகப்பா. சொல்லுங்கள் சுவாமி, காத்து கொண்டிருக்கிறேன். அடுத்த முறை ராயர் உனக்கு தரிசனம் தரும்போது எனக்காக நீ அவரிடம் பேச வேண்டும். என்ன சொல்கிறீர்கள் சுவாமி? ஸ்ரீ ராகவேந்திரர் அலங்கரித்த பீடத்தில் தாங்கள் கொலுவிட்டிருக்கிறீர்கள். உங்களுக்காக நானா? ஆமப்பா, எனக்கும் ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க வேண்டும் என்று ஆவல். இதை அவரிடம் நீ சொல்ல வேண்டும் என்று புவனேந்திரர் கூறியதும் பெனகப்பாவிற்கு திகைப்பு மேலிட்டது. என்னப்பா பதிலேதும் கூறாதிருக்கிறாய்? தங்கள் அபிலாஷையை ராயரிடம் தெரிவிக்கிறேன் சுவாமி என்று சொல்லி ஸ்ரீகளை நமஸ்கரித்து விடை பெற்று ஊருக்கு திரும்பினார் பெனகப்பா. இதுவரை சாதாரண மக்களுக்காக ஸ்ரீ குருராஜரிடம் பேசினோம். இப்போது ஸ்ரீ சுவாமிகளுக்காக பேசப்போகிறோம் என்பதால் அடுத்த வாரம் எப்போது வரும் என்று தவித்தார். பெனகப்பாவை போல் ஸ்ரீ புவனேந்திரரும் அடுத்த வியாழக்கிழமை எப்போது வரும் என்று ஆவலாக இருந்தார். அடுத்த வியாழனும் வந்தது. பெனகப்பாவும் மந்திராலயம் வந்திருந்தார். ஸ்ரீராயரும் வழக்கம் போல் தரிசனம் தந்தார். இம்முறை ஸ்ரீராயரிடம் ஸ்ரீ புவனேந்திரரின் கோரிக்கையை தெரிவித்தார். குருராஜரின் பதிலை கேட்டு மிகுந்த தயக்கத்துடன் ஸ்ரீ புவனேந்திரரை பெனகப்பா சந்தித்தார். வா பெனகப்பா, உன்னைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். ராயர் காட்சி தந்தாரா? தந்தார். நான் சொன்னதை தெரிவித்தாயா? தெரிவித்தேன். ராயர் என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? எதுவாக இருந்தாலும் சொல். தங்களுக்கு தரிசனம் தர வேண்டியதில்லை என்று சொன்னார் சுவாமி. இன்னும் விளக்கமாகச் சொல் பெனகப்பா. ஸ்ரீகள் தங்களை தரிசிக்க வேண்டும் என்று துடிக்கிறார் சுவாமி. தாங்கள் அவருக்கும் தரிசனம் தந்து அனுகிரகிக்க வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு என்ன சொன்னார்? பெனகப்பா, இதுநாள் வரை மற்றவர்களின் குறைகளை கூறினாய், அதற்கான பதிலையும் தந்தேன். இப்போது இன்னொருவருக்கும் நான் தரிசனம் தர வேண்டும் என்கிறாயா என்றார். நானும் விடவில்லை. கேட்டது ஸ்ரீகள் சுவாமி என்று சொன்னேன். ஆயினும் அவருக்கு காட்சி தர இது தருணமல்ல என்றார். அப்படியா என்று ஸ்ரீ புவனேந்திரர் சற்று ஆசுவாசப்படுத்தி கொண்டு, சரி பெனகப்பா நீ செல் என்று அவருக்கு விடை கொடுத்தாரே தவிர ஸ்ரீ புவனேந்திரரின் எண்ணமெல்லாம் ராயரின் மீதே உழன்று கொண்டிருந்தது. அடுத்த வாரம் பெனகப்பா வந்தபோது, பெனகப்பா, மீண்டும் என் பொருட்டு இன்றும் குருராஜரிடம் கேட்டு பாரப்பா என்றார். பெனகப்பாவும் விடவில்லை. மீண்டும் ஸ்ரீ ராகவேந்திரரிடம் இது குறித்து வாதிட்டார். குருராஜா, நீங்கள் அவசியம் ஸ்ரீ புவனேந்திரருக்கு தரிசனம் தந்தே ஆக வேண்டும். இல்லையேல் மற்றையோருக்கு நான் சொன்னதெல்லாம் ஏதோ உங்களிடம் கேட்டு பதில் சொன்னதெல்லாம் எனது கற்பனைதான் என்பதைப் போல் ஆகிவிடும் அல்லவா? அதற்காகவாவது தாங்கள் ஸ்ரீகளுக்கு தரிசனம் தர வேண்டும். சரி பெனகப்பா, புவனேந்திரருக்கு காட்சி தருகிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை. சொல்லுங்கள் சுவாமி. அடுத்த முறை உன்னுடன் புவனேந்திரரையும் பக்கத்தில் அமர்த்திக்கொள். அப்படியே செய்கிறேன். நிபந்தனை என்று சொன்னீர்களே சுவாமி. நீ எந்த காரணம் கொண்டும் உன் அருகில் அமர்ந்திருக்கும் புவனேந்திரரிடம் பேசக்கூடாது.
அப்படியே சுவாமி. ஆனால் தப்பித்தவறி நீ அந்த நேரத்தில் பேசிவிட்டால் நீயும் எனது தரிசனத்தை இழப்பாய். சம்மதமா? ஒப்புக்கொள்கிறேன் சுவாமி. ஸ்ரீ புவனேந்திரருக்கு தாங்கள் தரிசனம் தந்தால் போதும் என்றவாறு புவனேந்திரரை சந்தித்தார் பெனகப்பா. இம்முறை என்னவாயிற்று பெனகப்பா? குருராஜர் தங்களுக்கு தரிசனம் தர சம்மதித்திருக்கிறார் சுவாமி. உண்மையாகவா? உண்மையாகவா? அப்படியானால் நீ புதன்கிழமையே இங்கு அடுத்த வாரம் வந்துவிடு. வியாழக்கிழமைதானே எனக்கு தரிசனம் தருவார் சுவாமி. காரணமாகத்தான் சொல்கிறேன், புதன்கிழமையே வந்துவிடு. உத்தரவு சுவாமி என்று சொல்லி தனதூருக்கு திரும்பினார் பெனகப்பா. புதன்கிழமை ஸ்ரீ மூலராமர் பூஜையை ஸ்ரீ புவனேந்திரர் அனுஷ்டித்த போதே பெனகப்பா மந்திராலயம் வந்துவிட்டிருந்தார். மகா மங்களார்த்தியாயி தீர்த்த பிரசாதம் முடிந்து ஸ்ரீ புவனேந்திரரை சந்தித்தார் பெனகப்பா. பெனகப்பா, இன்றிரவு எல்லா சேவைகளும் முடிந்த பின்னர் ஸ்நானம் செய்துவிட்டு ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்தின் முன்பு அமர்ந்து விட வேண்டும். இரவே எதற்கு சுவாமி? எனக்கு வியாழக்கிழமைதானே தரிசனம் தருவதாக சொன்னார். ஆம் சுவாமி. வியாழக்கிழமை என்றால் அது அதிகாலையே ஆரம்பித்து விடுகிறதல்லவா? ஆம் சுவாமி. அதன்படியே அன்று பின்னிரவு நேரத்தில் ஸ்நானம் செய்து நாமங்களை தரித்து கொண்டு இருவரும் ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் பிருந்தாவனத்திற்கு முன் அமர்ந்தனர். இருவரும் பிருந்தாவனத்தையே வைத்த விழி வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் நேரம் நகர நகர லேசாக கண்ணயர ஆரம்பித்தது ஸ்ரீ புவனேந்திரருக்கு. லேசாக கண்ணை மூடுவதும் உடனே திறப்பதுமாக இருந்தார். என்ன சுவாமி இப்படி அடிக்கடி கண்ணயர்கிறீர்களே? கூடாது சுவாமி, கூடாது என்று சொல்வதற்கு பெனகப்பா நினைத்தார். ஆனால் ஏதாவது பேசினால் தனக்கு கிடைக்கும் தரிசனம் இல்லாது போய்விடுமே என்று பிருந்தாவனத்தையே பார்த்து கொண்டிருந்தார். அவ்வப்போது கண்ணயர்ந்து விழித்து வந்த ஸ்ரீ புவனேந்திரர் அதிகாலை நெருங்குகையில் உட்கார்ந்த நிலையிலேயே நன்கு உறங்கத் துவங்கியதைப் போல் பெனகப்பா உணர்ந்தார். பெனகப்பாவிற்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. சற்றைக்கெல்லாம் பிருந்தாவனத்திலிருந்து பேரொளி எழும்பிற்று. ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்தினின்றும் வெளிவந்தார். அப்போதும் புவனேந்திரர் உறக்கத்திலிருந்தார். பெனகப்பாவிற்கு ஒன்றும் புரியவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரரிடம் எவ்வளவு மன்றாடி இந்த வாய்ப்பினை பெற்றுத்தந்தோம், புவனேந்திரர் இப்படி உறங்குகிறாரே என்று பெனகப்பா தவியா தவித்தார். அதற்குள் ஸ்ரீ ராகவேந்திரர் துங்கபத்ராவை நோக்கி சென்று விட்டார். புவனேந்திரரும் உறங்கிக் கொண்டே இருந்தார். பின்னர் சிறிது நேரம் கழித்து ஸ்ரீ ராகவேந்திரர் துங்கை நின்றும் திரும்பி வந்தார். இந்த சந்தர்ப்பத்தையும் ஸ்ரீ புவனேந்திரர் விட்டுவிட்டால் என்ன செய்வதென்று குழம்பிய பெனகப்பா ஆபத்திற்கு பாவமில்லை என்று வேறொரு காரியம் செய்தார். ஸ்ரீ ராகவேந்திரர் பேசக்கூடாது என்றுதானே சொன்னார், தட்டி எழுப்ப தடையில்லையே என்று புவனேந்திரரை உலுக்கினார். அப்போதும் அவர் விழித்தெழவில்லை. ராகவேந்திரரோ பிருந்தாவனத்திற்கு அருகாமையில் வந்து கொண்டிருந்தார். இனியும் தாமதித்து பயனில்லை என்று, சுவாமி சீக்கிரம் கண் திறவுங்கள், ராகவேந்திர பிருந்தாவனத்துள் செல்லப்போகிறார், சீக்கிரம் தரிசியுங்கள் என்று உரக்க குரல் கொடுத்து தட்டி எழுப்பியதும் புவனேந்திரர் அவசர அவசரமாக கண் விழிப்பதற்கும் ஸ்ரீ ராகவேந்திர பிருந்தாவனத்துள் செல்வதற்கும் சரியாக இருந்தது. புவனேந்திரரின் கண்களில் ராகவேந்திரரின் காஷாய வஸ்திரம் மட்டுமே தென்பட்டது. இதன் பின்னர் அடுத்த வாரத்திலிருந்து ஸ்ரீ ராகவேந்திரர் முன்பே போட்டிருந்த நிபந்தனையின்படி ஸ்ரீ ராகவேந்திர தரிசனம் பெனகப்பாவிற்கு கிடைக்காமல் போயிற்று. சரி, இந்த நிகழ்ச்சியை கேட்டப்ப நமக்கு சட்டென்று என்ன தோன்றும்? பாவம், வாரா வாரம் ஸ்ரீ ராயரை கண்குளிர தரிசித்து அளவலாவிய பெனகப்பாவிற்கு இன்னொருவருக்காக வாதாடி தரிசனம் பெற வைக்க வேண்டும் என்ற நல்லெண்ணம் கொண்டிருந்த பெனகப்பாவிற்கு ஸ்ரீ புவனேந்திரரால் அது தடைப்பட்டு போனதே என்ற ஆதங்கம் நமக்குள் எழும். இது நியாயமானதுதான். ஆனால் நாம் வேறு மாதிரியும் சிந்திக்க வேண்டும். அதாவது, வாரா வாரம் வியாழக்கிழமைகளில் பெனகப்பா மட்டும்தானா ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்க மந்திராலயம் வந்தார்? இவரை போல் இன்னும் அநேகம் பேர் வந்திருப்பார்களே, அவர்களுக்கெல்லாம் இல்லாத சலுகையை பெனகப்பாவிற்கு மட்டும் ஏன் ஸ்ரீ ராகவேந்திரர் தர வேண்டும்? பெனகப்பாவை பற்றி அப்படியொன்றும் பிரமாதமாக நாம் இந்த நிகழ்ச்சியில் கண்டுவிடவில்லையே. ஏதோ வாரம் தவறாமல் வந்து தரிசித்தார் என்றுதான் கண்டோம். அதற்காக வாரம் தோறும் தரிசனமா? அவருக்காக மட்டுமின்றி மற்றையோரின் குறைகளை சொல்லி அதற்கும் இவர் மூலம் நிவாரணமா? அதை சம்பந்தப்பட்டவர்களுக்கே காட்சி தந்து செய்திருக்க கூடாதா என்று கூட நமக்கு தோன்றக்கூடும். ஆமாம், இதுவும் நியாயமானதுதான். பெனகப்பாவிற்கு மட்டும் தரிசனம் தந்தது சரியல்ல என்று எண்ணினால் அவருக்கு தரிசனம் தடைப்பட்டு போய்விட்டதே என்று பெனகப்பா மீது அனுதாபம் கொள்வது கூட சரியில்லைதான். அப்படியானால் இந்த நிகழ்ச்சியை எப்படி எடுத்துக்கொள்வது? தனது பீடத்தில் அமர்ந்தவருக்கு காட்சி தருவதைக் காட்டிலும் தன்னை தொழும் ஒரு சாதாரண பக்தருக்கு காட்சி தருவதையே ஸ்ரீ ராகவேந்திரர் விரும்புகிறார் என்று வேண்டுமானால் எடுத்துக்கொள்ளலாம். நமக்கு நாமே இதைப்போல் சமாதானம் வேண்டுமானால் செய்து கொள்ளலாம். ஆனால் பெனகப்பா நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராகவேந்திரர் இவ்வாறு எதற்காக நடந்து கொண்டார் என்பதன் உண்மை காரணத்தை அலசி ஆராய்ந்து பார்த்தால் ஆஹா ஆஹா, இதற்காகத்தானா என்ற ஆச்சரியம் நம்முள் எழும். ஸ்ரீ ராகவேந்திரரின் மகிமையை உள்ளது உள்ளபடி உணர்ந்து மகிழ்வோம். பெனகப்பாவிற்கு அர்த்தமுள்ள அனுகிரகம். ஸ்ரீ புவனேந்திர தீர்த்தருக்கு ஸ்ரீ ராகவேந்திரர் பிருந்தாவனத்தில் நுழையும் போது தனது காஷாயத்தை மட்டும் தரிசிக்கும் பாக்கியத்தை கொடுத்தார் என்று கண்டோம் அல்லவா? ஸ்ரீ புவனேந்திரர் நிகழ்ச்சியின் மூலம் நமக்கு தெளிவாய் தெரிவது, ஸ்ரீ ராகவேந்திரர் தாம் பிருந்தாவன பிரவேசமாகி பல ஆண்டுகள் கடந்த பின்பும் கூட அனுதினமும் அதிகாலை வேளையில் துங்கையில் சென்று நீராடி வருகிறார் என்பது ஐயமற தெளிவாகிறது. அதோடு கூட ஸ்ரீ ராகவேந்திரர் இன்றும் கூட முன்பு தாமஸ் மன்ரோவிற்கு பிரத்யட்சமாக காட்சி தந்தது போல காட்சி அளித்து வருகிறார் என்பதையும் பெனகப்பா நிகழ்ச்சியின் மூலம் நன்கு உணர்கிறோம். இதெல்லாம் சரிதான். ஆனால் பெனகப்பாவிற்கு ஸ்ரீ புவனேந்திரரால் அநியாயமாய் தரிசன பாக்கியம் போய்விட்டதே, அது சரியா? ஸ்ரீ ராகவேந்திரரைத்தான் புவனேந்திரரால் காண முடியவில்லை என்றில்லை. ஸ்ரீ தீரேந்திரர் பிருந்தாவனஸ்தராகி 5 ஆண்டுகள் முடிந்த பின்னர் பிருந்தாவனத்தை கலைத்து வேறொரு இடத்திற்கு எடுத்துச் செல்லும் நாள் கிழமையெல்லாம் தானே குறித்து கொடுத்திருந்தும் கூட பூனாவிலிருந்த புவனேந்திரரால் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று நாம் முந்தைய வீடியோவில் கண்டோம். ஆனால் அவ்வாறு ஸ்ரீ புவனேந்திரர் வந்திருந்தால் கூட ஸ்ரீ தீரேந்திரரை தரிசித்திருக்க முடியாது. இன்னும் சொல்லப்போனால் அவர் தரிசிக்க கூடாது என்பதுதான் ஸ்ரீமடத்தின் விதி. ஆம், ஸ்ரீ சுவாமிகள் இருக்கும்போதே இன்னொருவருக்கு சந்நியாசம் தந்திருந்தாலும் அல்லது ஸ்ரீ சுவாமிகள் ஒருவர் முக்தியான பின்பு இன்னொருவருக்கு ஆசிரமம் தந்திருந்தாலும் அந்த ஸ்ரீ சுவாமிகள் முக்தியடைந்து விட்டால் அதற்கடுத்தவர் அவரை தரிசிக்கக்கூடாது. பிருந்தாவன பிரதிஷ்டை செய்யும் முன்பு முக்தியடைந்த ஸ்ரீ சுவாமிகளின் பாதங்களுக்கு மட்டும் ஆரத்தி காண்பிக்கலாம். அப்போது கூட பாதத்தை தவிர மற்ற பாகங்களை திரை போட்டு மறைத்துவிட்டுத்தான் ஆரத்தி காண்பிக்க முடியும். புவனேந்திரர் தான் முன்பே ஸ்ரீ தீரேந்திரருக்கு இவ்வாறு செய்திருக்கிறாரே, அதனால் தற்போது மீண்டும் வந்திருந்தால் அதை போல கூட செய்ய முடியாது என்றுதான் அவர் வராமல் இருந்திருக்கக்கூடும். அதாவது காஷாயத்தை கண்டது கூட ஸ்ரீ ராகவேந்திரரை கண்டது போலத்தான். தனது பீடத்தில் அமர்ந்தவருக்கு காட்சி தருவதை விட தனது பக்தருக்கு காட்சி தருவதையே ஸ்ரீ ராகவேந்திரர் முக்கியமாக கொண்டிருந்தார். ஸ்ரீ புவனேந்திரர் கண்களை மூடியிருந்தாலும் பெனகப்பா அவரை உறங்குகிறார் என்று நினைத்திருந்தாலும் அவர் தியானத்திலேயே ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்திருப்பார் என்பதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆயினும் அவர் ஒரு பாரம்பரிய கதையை கூறி இதற்கு ஒரு புது விளக்கத்தையும் தந்தார். முதலில் ஒரு பாரம்பரிய கதையை காண்போம். ஒருவன் அனுதினமும் காட்டிற்கு சென்று காய்ந்த விறகுகளை வெட்டி எடுத்து வந்து அதை ஊரிலே விற்று அதில் வந்த காசை வைத்து குடும்பத்தை ஓட்டி வந்தான். ஒரு சமயம் அடாது மழை. ஆயினும் அவன் தேடி தேடி சென்று காய்ந்த விறகுகளை வெட்டி எடுத்து வியாபாரம் செய்து பிழைத்து வந்தான். மழை விடுவதாயில்லை. பின்னர் விட்ட பின்பும் காட்டினிலும் காய்ந்த விறகே அவனுக்கு இல்லாத நிலை. பச்சை விறகையும் விற்க முடியாது என்பதால் ஏதோ ஒரு நம்பிக்கையில் மீண்டும் காட்டிற்கு கோடாரியுடன் சென்றான். அந்த காட்டிலே மரத்தினாலான சிறு கோயிலை போன்ற அமைப்பு ஒன்று உண்டு. அதிலே கட்டையினாலேயே ஆன ஒரு வனதேவதையும் உண்டு. அன்று அது அவன் கண்களுக்கு பட்டதும் அங்கே சென்றான். வனதேவதை நனையாமல் காய்ந்து இருந்ததால் கோடரியை எடுத்து அதை வெட்ட எத்தனித்தான். இன்றைக்கு இதை வெட்டி சென்றால் குடும்பம் பசியாறிவிடும் என்ற மகிழ்ச்சியில் கோடரியை ஓங்கினான். அவனை பொறுத்தவரை அது வனதேவதை இல்லை, அது ஒரு காய்ந்த கட்டை அவ்வளவே. வனதேவதையின் மீது கோடாரி விழும் முன்பு ஒரு அசரீரி எழுந்தது. அன்பா, என்னை ஏன் வெட்டுகிறாய்? வெட்டி விற்க வேண்டும். உனக்கு காசுதானே வேண்டும்? ஆமாம், அதோ எனக்கு முன்பு 2 காசுகளை போடுகிறேன், அதை எடுத்துச் சென்று பசியாறு என்றதோடு காசும் கீழே விழுந்தது. அவனும் அதை வெகு ஆவலாய் எடுத்துக்கொண்டான். அன்பா, நீ தினமும் இதே போல் வா, காசு தருகிறேன். மிக்க மகிழ்ச்சி என்றவாறு துள்ளிக்கொண்டு ஓடினான். பின்னர் தினமும் கோடரி போன்ற எதையும் எடுத்து வராமல் ஜாலியாக வருவான். வனதேவதை போடும் காசை எடுத்துச் சென்று அன்றைய பொழுதை கழிப்பான். இப்படியே பல நாட்கள் கழிந்தது. பிறகு விறகு வெட்டி பிழைப்பவன் தான் பெரும் வெகுமதியை தன்னோடே நிறுத்தியிருக்க கூடாதா? அதை அக்கம் பக்கத்தில் இருந்தவனிடமும் கூறினான். உடனே பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் இதே போல் செய்தால் என்ன என்று தோன்றியது. முதலாம் அவன் கையை வீசிக்கொண்டு காட்டிற்கு போவதும் முன்பை விட நன்றாக வாழ்வதும் இவனுள்ளும் ஆசையை ஏற்படுத்தியது. விறகு வெட்டி தலைபாரம் சுமக்க முடியாமல் சுமந்து வீதி வீதியாய் விற்ற நிலை எங்கே? இன்று சுகமோகமாய் இருக்கும் நிலை எங்கே? வனதேவதையின் மகிமையே மகிமை என்று இவனும் கோடாரி எடுத்துக்கொண்டு அந்த காட்டிற்கு சென்றான். அந்த வனதேவதையை வெட்டுவதற்கு கையை ஓங்கினான். அப்போது அன்பரே என்ற அசரீரி ஒலித்தது. என்னை ஏன் வெட்டுகிறாய்? உனக்கு காசுதானே வேண்டும் என்ற அசரீரி தொடர்ந்து சொல்லும் என்ற மகிழ்ச்சியோடு கையை இறக்கினான். அன்பரே, நீ எதற்காக என்னை வெட்ட முற்பட்டாய்? காசுக்காகத்தானே? ஆமாம், நான் வனதேவதை என்பது உனக்கு தெரியும் அல்லவா? வெகு நாட்களாகவே தெரியும். அப்படி தெரிந்தும் என்னை வெட்ட முற்படலாமா? அவனுக்கு என்னை யாரென்றே தெரியாது. அவனுக்கு அன்றைய பொழுது கழிய காய்ந்த கட்டை வேண்டும் என்று என்னை வெட்ட எத்தனித்தான். ஆனால் உனக்கு என்னை நன்றாக தெரியும். அதுவும் இன்றி என்னை வெட்டி விற்றுத்தான் பிழைக்க வேண்டும் என்ற நிலையும் உனக்கு கிடையாது. அதனால் உனக்கு காசு தருவதற்கில்லை.
அதேபோல் இதுவரை அளித்து வந்த சலுகையும் அவனுக்கு இனி இல்லை. அவனே உழைத்து பிழைக்க வேண்டியதுதான் என்று அந்த அசரீரி கூறியதாம். ஸ்ரீ புவனேந்திரருக்கு ஏற்கனவே ஸ்ரீ ராகவேந்திரரின் கடாட்சம் இருந்ததால் தான் அவர் பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவர் செய்த ஸ்ரீ மூலராமர் பூஜையை இவரும் செய்து வருகிறார். பெனகப்பாவை போல் ஸ்ரீ ராகவேந்திரரை நேரில் தரிசிக்க வேண்டும் என்ற அவசியமும் ஸ்ரீகளுக்கு இல்லை. அவரிடம் ஏற்கனவே ஞானம் நிரம்பியிருக்கிறது. தியானத்திலேயே ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசிக்கும் யோகமும் இருக்கிறது. பெனகப்பா கூட தன் வரையில் ஸ்ரீ ராகவேந்திரரை தரிசித்து வந்தவரை ஒன்றுமில்லை. மற்றையோருக்கும் சொல்லப்போய் தான் தனக்கு கிடைத்த தரிசனமும் தடைப்பட்டு போனது. ஆனாலும் கூட பெனகப்பாவிற்கு அத்தனை நாட்கள் தரிசனம் கிடைத்து கொண்டிருந்ததே, அதற்கு என்ன காரணம்? காரணம் இருக்கிறது. பாவம், ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அத்தியந்த சிஷ்யராயிருந்து பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன்னால் ஸ்ரீமடத்தின் அலுவல் காரணமாய் வேற்றூருக்கு சென்று பிருந்தாவன பிரதேச தினத்தன்று மந்திராலயத்தை நோக்கி ஓடோடி வந்தும் துங்கையில் நீர் பிரவாகமாக இருப்பதை கண்டு மனம் கலங்கி பின்னர் ஸ்ரீ குருராஜரை தியானித்து கொண்டு ஸ்ரீபூர்ணபோத பயோப்திபாரா என்னும் ஸ்தோத்திரத்தை ஸ்மரித்து கொண்டு துங்கையிலே காலடியை வைத்ததும் இவர் நடக்க நடக்க துங்கை வழிவிட்டும் பிருந்தாவன பிரவேசத்திற்கு முன்னால் ஸ்ரீ ராகவேந்திரரை கடைசி முறையால் பார்க்க முடியாமல் கதறி துடித்தாரே அப்பண்ணா. அந்த அப்பண்ணாச்சாரியாரின் பூஜ்யாய ராகவேந்திராய சத்தியதர்ம ரதாயச்ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேன்வே என்பதை இயற்றி அருளினாரே, அந்த அப்பண்ணாச்சாரியாரின் மறுபிறப்பு தான் இந்த பெனகப்பா. அப்பண்ணாச்சாரியருக்கு சாட்சி ஹயாஸ் யோத்திரகே என்று பிருந்தாவனத்திலிருந்து குரல் கொடுத்து ஆசிர்வதித்தாரே தவிர நேரில் காட்சி தரவில்லை. அந்த குறையை தீர்க்கத்தான் பெனகப்பாவாக பிறப்பெடுத்த போது வாரா வாரம் காட்சி தந்து அனுகிரகித்தார். எதற்கும் ஒரு முடிவு வேண்டுமல்லவா? அதனால் தான் தனது பீடத்தில் அமர்ந்திருந்த ஸ்ரீ புவனேந்திரர் மூலம் ஒரு நாடகம் ஆடி காட்சி தருவதை நிறுத்தினார். தரிசனம் நின்று போனாலும் பெனகப்பா மந்திராலயம் வருவதை நிறுத்தவில்லை. ஸ்ரீ ராகவேந்திரர் அதன்பின் பெனகப்பாவிற்கு கனவினிலே தோன்றி அருள் பாலித்தார். நேரில் தோன்றினால் என்ன, கனவினில் தோன்றினால் என்ன, எல்லாமும் அவரின் அனுகிரகம் தானே. சியாமசுந்தரதாசர் இயற்றியுள்ள நித்திய பிடதே பஜிசி எனும் பாடலில் புனஜகதி ஜனிசி கணபதி அனுசர நாமவதரிசி என்றொரு வரி வரும். பெனகா என்றால் கணபதி என்று பொருள். அதன்படி இதில் வரும் கணபதி பெனகப்பாவை குறிக்கிறது. அதேபோல் ஏதக்கே அனுமான ஈதனே ஜாத ரூப சயனா ஜாததாத யதிநாத ஸ்ரீராயர பிரீத்த படதா பிதா பிராதாரியரு நிஜா என்றும் வருகிறது. இதிலே பிதா என்றால் அப்பாவை குறிக்கும், பிராதா என்றால் அண்ணாவை குறிக்கும். பிதா பிராதாரியரு என்பது அப்பண்ணாவை, அப்பண்ணாச்சாரியரை குறிக்கும். அப்பண்ணாச்சாரியரே தற்போது பெனகப்பாவாக பிறப்பெடுத்திருப்பதை இந்த பாடல் அழகாக குறிப்பிடுகிறது. மந்திராலயத்திற்கு அருகிலுள்ள அப்பண்ணாச்சாரியரின் சொந்த ஊரான பிட்சாலயாவில் இன்றும் கூட அப்பண்ணாச்சாரியார் வாழ்ந்த வீடு உள்ளது. அவர் வம்சாவழியினர் இன்றும் உள்ளனர். ஸ்ரீ ராகவேந்திரரை நினைத்து எதை மேற்கொண்டாலும் ஸ்ரீ ராகவேந்திரர் அருளும் விதம் எதுவானாலும் அது ஒரு ருசிகரம்தான். ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சுபமஸ்து.